Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். சங்கரபாண்டியிலேருந்து எல்லாரும் வந்து எப்படி தேவியும் வந்து ஒன்றா வந்து போயிருக்கா, சூர்யாவையும் இந்த பக்கம் துர்காவையும் சேர்த்து வச்சிட போகிறா. ஏய் என் பையனோட மனசு என்னன்னு எனக்கு தெரியும்டா, நிச்சயம் யாரை வச்சாலும் சூர்யாவை மனசெல்லாம் மாற்ற முடியாது, அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டான், கடைசி வரைக்கும் மாறியை தான் நினச்சிக்கிட்டு இருப்பான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான், ஆனால் நம்ம எதுலேயும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் சிஸ்டர், அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீ சொல்கிறதும் கரெக்டு தான் சங்கரபாண்டிங்கிற மாதிரி தாராவும் சங்கரபாண்டியும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சூர்யாவும் அவங்களும் ராட்டினத்தில் ஒன்றா வந்து போகிறாங்க. நம்ம தேவியம்மா கூட சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன சொல்கிறதுனே தெரில, இங்கேருந்து பார்த்தா ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குன்னு சொல்லி அந்த ராட்டினத்தில் உட்காந்துக்கிட்டே மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம தேவியம்மா ஸ்டெடியாக வந்து உட்காருமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சூர்யா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சூர்யா ஏன் தள்ளி தள்ளி போகிற, பக்கத்தில் வந்து உட்காரணுன்னே ரெண்டு பேரும் வந்து ஒவ்வொருத்தர் வந்து அப்படியே வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ராட்டினம் ஆடுறதுனால அப்படியே வந்து ஸ்லிப்பாகி பேலன்ஸ் மேலே ஒருத்தர் வந்து க்யூட்டாக அழகாக வந்து இடிச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி தேவி அம்மா வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி கீழே போய் கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஏதாவது ஜூஸு ஸ்நாக்ஸுன்னு ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்தாங்க தேவியம்மா நீங்கள் சாப்பிட்லையா அப்படின்னு சொல்லி துர்காவும் நம்ம சூர்யாவும் மாறி மாறி ஊட்டி விட்றாங்க நம்ம தேவியம்மாவுக்கு. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் வந்து குரூப்பான ஃபோட்டோலாம் எடுத்தால் நல்லா இருக்கும்ல, நம்ம இங்கே வந்ததுக்கு ஒரு அடையாளமாக இருக்கட்டும். சரி நீங்கள் தள்ளி போங்க, நான் வந்து தேவி அம்மாவோட ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். அதெல்லாம் போவேணாம் அம்மா நீங்களும் நில்லுங்கன்னொன்னே எடுத்துட்றாங்க விதவிதமாக. அதுக்கப்புறம் இந்த ஃபோனை வந்து ஃபோட்டோ எடுத்ததை அப்படியே வந்து அமுச்சு வைக்கிறாங்க. அமுச்சு வச்சோன்னா சங்கரபாண்டி வந்து பார்க்குறாங்க. சிஸ்டர் அவங்கள ரெண்டு பேரையும் வந்து ஜாக்கிரதையாக வந்து கண்காணிச்சிக்கிட்டு இருக்கணும், அதுக்கெல்லாம் அவசியம் இல்லைங்கிற மாதிரி தாரா பேசுகிறப்ப இந்த ஃபோட்டோலாம் பார்த்தோன்னு தூக்கி வாரி போட்டுருது. இப்படியே நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா சரி வராது சிஸ்டர். ஏய் என்னடா சொல்கிற, ஃபோட்டோவுக்கு எப்படி பக்கத்தில் நின்று ஒத்துமையாக வந்து எடுக்கும்போது சிரிச்சிருக்காங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் யார், தேவி அம்மா தான். சரி இப்போ சூர்யா வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சம்மதம் சொல்லியிருக்கான் தேவினால. அடுத்தது என்ன நடக்கும், இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தேவி அம்மா ஏதாவது முயற்சி பண்ணிட்டானா சூர்யா கண்டிப்பாக வந்து கேட்பான். உங்கள் பேச்சை தான் சூர்யா கேட்க மாட்டான். ஆனால் இந்த விஷயத்தில் சூர்யா வந்து தேவி பேச்சை கேட்டுட்டானா என்ன பண்ணுவீங்க? டேய் கரெக்டு தான்டா, முதல்ல அவரை இந்த இடத்துலயே இருக்கக்கூடாது சிஸ்டர், அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், அவங்க அதிகாரி. டேய் அவங்க வீட்டில் கொண்டு போய் பணத்தை வந்து வச்சுட்டு வா, வச்சுட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அவள் வேலையை வந்து போக வச்சுருவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம உண்டுலன்னு ஆக்கிடலாம் ஈஸியாக. நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் சிஸ்டர்னோட இந்த பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்றைக்கி நல்லா வந்து என்ஜாய் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லும்போது எங்கெங்கெல்லாம் போனோம் தெரியுமா, அப்பாவும் அம்மாவும் ஒத்துமையாக ராசியாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து பார்வதி யோசிக்கிறாங்க, நம்ம மருமகனுக்கு கூடிய சீக்கிரம் வந்து துர்கா போல் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறத பார்த்தாலே தெரியுது சிஸ்டர். சரி சரி என்னாலையும் புரிஞ்சுக்க முடியுது, இந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை வந்து வச்சுக்க அப்படின்னு சொல்லும்போது இதை மறைச்சி எடுத்துகிட்டு போனோம். சரி சிஸ்டர் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சட்டைக்கு நடுவில் வந்து ஒவ்வொரு கட்டாக வந்து பெல்ட் வைக்கிற இடத்துல வந்து வச்சுருக்காங்க. நம்ம சங்கரபாண்டி சூப்பர்ரா, இதை எப்படி அந்த வீட்டில் கொண்டு போய் வைப்ப, யாருக்கும் தெரியாமல் போகணும், நீ உள்ளே போயிட்டு வந்ததை தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் பிரச்சனையாயிடும் பார்த்துக்க. சரி சிஸ்டர் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல துர்காவும் வந்து நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு, என்ன அதுக்குள்ளே கிளம்பிட்டியா? ஆமாம்மா இங்கே அவசரமாக ஒரு ஃபோன் வந்திருக்கு, நான் விசாரிக்க போகணும்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே மாதம் வந்து கிளம்புறாங்க. ஒரு பக்கம் சங்கரபாண்டி வந்து யார்ட்டையும் எதுவும் சொல்லாமல் அப்படியே சைலண்ட்டாக வந்து துர்கா வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. போயிட்டு தலானி கடியில் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணத்தை வந்து வச்சுட்டு அப்படியே வேக வேகமாக வெளியில் வந்து வந்துடுறாங்க, யாரு கண்ணிலையும் படாமல். அந்த இடத்துல சிஸ்டர் சாதிச்சாச்சு சிஸ்டர், முதல்ல ஃபோன் அடித்து சொல்லுவோன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி அவங்க வீட்டில் ஒரு அஞ்சு ரூபா பணம் இருக்குது, நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து இந்த பக்கம் அதிகாரிங்களாம் வர மாதிரி தெரியுது. அவங்க வீட்டை வந்து சோதனை போடுறாங்க. ஒரு பக்கம் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து முன்கூட்டியே வந்து நெத்தியில் வந்து கை வச்சு நம்ம துர்காவுக்கு நடக்கிறது எல்லாமே வந்து தெரிஞ்சிருது. நாங்கள் இது மாதிரி துர்கா வந்து வீட்டில் அஞ்சு ரூபா பணம் இருக்குன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம்னு சொல்லி சோதனை போடுற மாதிரி வராத இவங்க முன்கூட்டியே தெரிஞ்சோன்னா தூக்கி வாரி போட்டுருந்தேன் அந்த இடத்துல. உடனே இப்போ நம்ம துர்கா என்ன பண்ணுவாங்கன்னா வண்டியை வந்து முதல்ல வீட்டுக்கு வந்து திருப்பு அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து ஃபோன் அடிப்பாங்க. ஃபோன் அடித்தோன்னா, அம்மா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் வந்து இது மாதிரி கட்டில் கடியில் வந்து பணம் இருக்குமா முதல்ல பாருங்கன்னு. ஆமாம் பணம் இருக்குது, எப்படி இங்கே வந்துச்சு? இதை தேடி தான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதிகாரிகள்லாம் வரப்போகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை எங்கேயாவது யார் கண்ணிலையும் படாமல் பத்திரமா ஒளிச்சு வச்சுருங்கம்மா, அவங்க எடுத்தாங்கன்னு வச்சுக்கிங்க அப்புறம் பிரச்சனையாயிடுமா, புரியுதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு யார் கண்ணிலையும் தெரியாத அளவுக்கு ஒரு இடத்துல வந்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அதுக்கப்புறம் தான் அதிகாரி வந்து சோதனை போகிறதுக்காக வராங்க. ஏய் துர்கா சொன்ன மாதிரியே வந்து நடந்திருக்கே அப்படின்னு சொல்லும்போது, சிஸ்டர் நல்ல விஷயம் சிஸ்டர், வீட்டை வந்து பார்க்கறதுக்காக ஏகப்பட்ட அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க, நம்ம ஃபோன் அடித்து சொன்னோம்ல, சூப்பர்ரா நல்ல விஷயம் வந்து நடந்திருக்கு, ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி நம்ம ஜெயிக்க போகிறோம் சிஸ்டருங்கிற மாதிரி இந்த பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் துர்கா தான் வந்து மாசா வந்து சமாளிச்சிட்டாங்கல்ல. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.